ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ கோவக்காய் பொரியலுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சாச்சுங்க. கோவக்காய் பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாங்களா? இப்போ பொரியல் செய்யறதுக்கு முன்னாடியே ரெண்டு பொருளை சேர்த்து ஒரு பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு பேன் அடுப்புல வச்சு சூடாயிருச்சு. ஒரு மூணு டீஸ்பூன் வந்து நிலக்கடலை, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை லைட்டா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இது லைட்டா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இதை ஒரு ஓரமா எடுத்து வச்சுட்டு ஆற வச்சு ஒரு கொர கொரன் பவுடரா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு கடை அடுப்புல வச்சாச்சுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சுங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து உளுந்த பருப்பு சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம், ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கியிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை, அது ஒரு ஆறு பல் பூண்டை தட்டி வச்சிருக்கேன். தட்டி சேர்த்துனா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இதையும் சேர்த்து வதக்கலாம். இப்போ வெங்காயம் ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கிருச்சுங்க. இப்போ கால் கிலோ நறுக்குன கோவக்காயை சேர்த்திக்கலாம். இப்போ கோவக்காய் வந்துங்க இப்போ எண்ணெயிலே வந்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்குங்க. அடுத்தது அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பிஞ்சு வந்து மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சால்ட்டு சேர்த்திக்கலாங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சுங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்திக்கலாம். இதுக்கு ரொம்ப தண்ணி தேவையில்லை, கொஞ்சமா. இது ரொம்ப குழைய குழைய வேக வேண்டாங்க. ஒரு முக்கால் பதத்தில் எடுத்தீங்கன்னா தான் சாப்பிட்றதுக்கு நறுக்கு நறுக்குன்னு நல்லா இருக்கும். ரொம்ப குழைய விட்டுற வேண்டாங்க, சரிங்களா? இது ஒரு வேகறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் எடுத்துக்கும். நல்லா வெந்து வரட்டும். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஒரு நைன்டி பர்சன்ட் வந்துருச்சு. நைன்டி பர்சன்ட் தான் வெந்தாதான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்ப துருவன தேங்காய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வீடியோ ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா நிலக்கடலையும் கடலைப்பருப்பும் நான் வந்து லைட்டா ஃப்ரை பண்ணி கொர கொரன்னு அரைச்சி வச்சிருந்தேன். அந்த பொடியை சேர்த்திக்கலாம். இதுதான் ஃபைனலா சேர்த்தனோம்னா நம்ம சாப்பிடும் போது நல்லா இருக்கும். இது ஃபைனலா சேர்த்திக்கிங்க. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கோவக்காயில விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா குழந்தைகளை கோவக்காய் சாப்பிட மாட்டாங்க, நிறைய பெரியவங்களே சாப்பிட்றது இல்லை. இது செஞ்சு இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்க, சூப்பரா இருக்கும். அவ்வளவுதாங்க, ஒரு சூப்பரான கோவக்காய் பொரியல் ரெடி. வழக்கமா செய்யற மாதிரி செய்யாம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா செஞ்சு கொடுத்தோம்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒயிட் ரைஸ் போட்டு ரசம் சாதம், சாம்பார் சாதம் இதெல்லாம் வச்சு இதை தொட்டு சாப்பிட்டு பாருங்க, செம்ம கலக்கலா இருக்கும். பார்க்கும்போது எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. குழந்தையெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா கோவக்காய்னா அது கசக்கும் அப்படி இப்படி நிறைய நம்ம பேசிக்கிறோம் இல்லைங்க. குழந்தைங்க விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பிடும் போது இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அப்ப சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா?